நாம் எல்லாரும் இந்த உலகிலே பயணம் செய்கின்ற ஒரு திரு அவையாக நாம் இருக்கின்றோம். இந்த பயணம் என்று சொல்லும்போது ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டேன், பயணம் என்பது மாற்றத்திலே அடங்கி இருக்கிறது. நான் மெயின் ரோடில் இறங்கி உங்களுடைய ஆலய கதவுக்கு வருவதற்கு முன்னால் எல்லாம் மாறிவிடுகின்றது. அங்கே இருக்கின்ற காட்சிகள் இங்கே இல்லை, அங்கே இருக்கிற டிராஃபிக் இங்கே இல்லை, எல்லாமே மாறிவிடுகிறது. எனவே மாற்றம் என்பது இந்த பயணத்தினுடைய இன்றி அமையாத ஒரு செயல்பாடு என்பதை உணர்ந்தவர்களாய் இன்று முதல் வாசகத்திலே நாம் கேட்ட ஏசாயா ஆகமம் 61வது அதிகாரம் முதல் 3 வசனங்களின் அடிப்படையிலே பயணம் செய்யும் இந்த திரு அவைக்கு இந்த ஆண்டிலே 2025வது ஆண்டிலே நமது திருத்தந்தை எந்த விதமான ஒரு அழைப்பை கொடுக்கிறார் என்பதை புனித அந்தோணியாரின் வாழ்வோடு சேர்ந்து சிந்திக்க விரும்புகின்றேன்.